வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில ரோஸ் கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர் சொல்லக்கூடிய ரோஸு. இதுதான் அதிகமான வாசனை கூடிய ஒரு நல்ல ரோஜா செடி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லையுமே வச்சுருப்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ரோஸ். ஸோ இந்த எல்லோ கலர் ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபிசரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தான். இந்த ரோஸில் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக இருந்தாலுமே இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரடைஸ். ஸோ பேரடைஸ்னு சொன்னாலே அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலர், ஒயிட் கலர் அந்த மாதிரியான கலர்ஸ் தான் நம்மளை வந்து ரொம்பவே அட்ராக்ட் பண்ணும். ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடி ரோஸுங்க. ஸோ இது வந்து சிங்கிள் பெட்டலில் லைட் பிங்க் கலரில் இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் கொஞ்சமாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது பலூன் ரோஸுங்க. ஸோ அந்த பலூன் ரோஸ்க்கு ஒரிஜினல் ஐடி சென்டிமெண்டல் ரோஸும் சொல்லுவாங்க. இதுலேயும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ரகம் இருக்குங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், ரெட் கலரில் பட்டன் ரோஸுங்க. ஸோ இது வந்து ரொம்ப கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இப்போ ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பாலியந்தா. பாலியந்தானவே நிறைய பூக்கள் தரக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிட் நல்ல குவாலிட்டியாக நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர். ஆந்திரா பன்னீர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே ஃபைவ் கேஜி பேக்கில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்துறது ஜெடிகோ ஆரஞ்சு. ஜெடிகோ ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிளான்ட்டுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே குவாலிட்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது போரா போரா. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் அவலான்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் மறக்காமல் Sai hi-tech nursery contact பண்ணலாம். இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டைகர் ரோஸுங்க. ரொம்ப நல்லாவே குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான தரமான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் Sai HI-TECH நர்சரியில் ஆர்டர் பண்ணி வைக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொடி ரோஸுங்க. ஸோ க்ரீப்பரில் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு ரகங்களுக்கு மேலே இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் மட்டும் ஒரு வீடியோ போடுறோங்க. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கேட்கக்கூடியது க்ரீப்பர் ரோஸ் இருக்கா இருக்கான்ட்டு. மினியேச்சரில் ரெட்டுங்க. ஸோ ரொம்ப நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதை மூக்குத்தி பட்டன்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ஒரு செடி வச்சுருந்தாலே உங்கள் வீடு முழுவதும் பூக்கள் பூத்துட்டே இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி பிங்க்கு. கிரிக்கிரியில் ஒரு நாலு அஞ்சு ரகங்கள் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். இப்போ பார்க்குறது கோல்டு ஸ்டாக். இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் Sai HI-TECH நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா M S S parcel, S T courier, professional courier இந்த மாதிரி அனுப்பி கொடுப்போம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.